குழந்தைகளுக்கு நிறையா பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறோம். அதில் சில பேர்கள் எப்பயுமே துன்பத்தையும் துயரத்தையும் தருவதாக அமைந்து விடுகிறது. அதில் ஒரு பேர் சாவித்திரி அப்படிங்கிற ஒரு பேர். சாவித்திரி என்றால் சூரிய கிரகணம், சாவித்திரன் என்றால் சூரியன். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட பேரகராதியில் பக்கம் 115இல் இந்த பேர் இருக்குது. எனவே இந்த கிரகண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வாழ்வு அவ்வளவு மலர்வதாக இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் தெரியுது. அது ஒரு பக்கம். ஆனால் அந்த சூரிய கிரகணத்தை குறிக்கக்கூடிய பெயரான சாவித்திரி என்பதை பெண்களுக்கு வைக்கிற பொழுது அவருடைய இளமை காலங்களெல்லாம் துன்பம் நிறைந்ததாக, துயரம் நிறைந்ததாக, சங்கடங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. ஜாதகங்கள் நன்றாக இருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்வு சிரமத்துக்குரிய வாழ்வாக இருக்கிறது. எனவே பெயர்களை தேர்ந்தெடுக்கிற பொழுது நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை தேர்ந்தெடுக்க.